வாசலில் அழுது கொண்டிருக்கும் தன் 10 வயது தம்பியை பார்க்க மனசு துடித்தது 28 வயது இளைஞன் சிவாவிற்கு. வேகமாக வீட்டிற்குள் நுழைந்தான். நாற்காலியில் அமர்ந்து அமைதியாக தினசரி புரட்டி கொண்டிருக்கும் தந்தை தணிகாசலத்தை பார்த்ததும் இவனுக்கு கோபம் தலைக்கேறியது. எதுக்குப்பா தம்பியை அடிச்சிங்க? கோபம் மாறாமல் கேட்டான். படிக்கலை அடித்தேன். தணிகாசலம் பொறுமையாக பதில் சொன்னார். படிக்கலைன்னா அடிக்கிறதா? இனிமே அடிக்காதீங்க. ஏன்? என்னையும் இப்படி தான் படி படின்னு அடிச்சிங்க. வகுப்பில் முதல் மாணவனாக வரணும், முதலாவதாக தேர்ச்சி பெறணும்னு சித்திரவதை பண்ணீங்க. உங்கள் விருப்பப்படியே நான் கொஞ்சம் கூட குறை வைக்காமல் பட்டப்படிப்பு வரைக்கும் முடித்தேன். பலன் 5 வருஷமாக வேலைக்கு நாயா பேய அலையிறேன். என் படிப்புக்கு மதிப்பு கொடுத்து யாரும் வேலைக்கு சேர்த்துக்கலை. இன்னும் வேலை கிடைக்கல. ஆனால் என்னை விட குறைவா ஏன் மட்டமாக படித்தவன்லாம் காசு பணம் செல்வாக்கு சிபாரிசுன்னு வேலைக்கு போயிட்டான். அப்பா அதுதான் அப்படின்னு எந்த சிபாரிசு செல்வாக்கும் இல்லாமல் அரசாங்க பொது தேர்வு எழுதி வேலைக்கு போகலாம்னு அந்த தேர்விலும் காசு பதவி செல்வாக்கு சிபாரிசு உள்ளவன் தான் தேர்ச்சி பெறுகிறான். தில்லு முள்ளு படிப்பு செல்லா காசாய் போச்சு. அப்பா பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எதிர்காலம் சிறப்பாக அமையணும்னா பிள்ளைங்களுக்கு படிப்போட செல்வம் செல்வாக்க தேடி வைங்க. படிப்புக்கும் உங்கள் உழைப்புக்கும் பலன் இருக்கும். முடியலைன்னா எங்கள் யாரையும் எதுக்காகவும் கட்டாயப்படுத்தாதீங்க. எங்கள் தலைவிதி எப்படியோ அப்படி நடக்கட்டும் விடுங்க என்ற சிவா அதற்கு மேல் தாங்க முடியாமல் செருமினான். தணிகாசலத்திற்கு உண்மை பொட்டில் அறைந்தது. மகனின் ஆதங்கம் நியாயம் புரிய தலை கவிழ்ந்தார்.